தற்போது சோசியல் மீடியா முழுக்கவே ஒரே விஷயம்தான் வைரல் ஆகிட்டு இருக்கு. அதாவது சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி திட்டமிட்டு Dhoni யை கேப்டனாக்க வேண்டி ருத்துராஜ் கெய்க்வாட்டை பலி கொடுத்து விட்டதாக கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிட்டு இருக்காங்க. காயம் அப்படின்னு சொல்லப்படும் நிலையில அதுல பல்வேறு சந்தேகங்கள் எழும்பிருக்கு. முதல்ல ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு எதிரான போட்டி நடந்து ஒரு வாரத்திற்கு மேலாகுது. இந்த இடைப்பட்ட காலத்துல மேலும் ரெண்டு போட்டிகள்ல ருத்துராஜ் கெய்க்வாட் அவர்கள் விளையாடிட்டாரு. அவருக்கு முழங்கை எலும்பு முறிவு இருக்கு அப்படின்னா எப்படி அவரால் ரெண்டு போட்டிகள்ல விளையாட முடிந்தது அப்படின்ற கேள்வி இருக்கு. சோ மேலும் பாத்தீங்கன்னா அவர் கேப்டனாக மாற்றம் குறித்து அறிவிப்பு வெளியானவுடன் சிஎஸ்கே வீரர்களுடன் கால்பந்து விளையாடி கொண்டிருந்தாரு. அந்த கால்பந்தை கையில் எடுத்து சுழட்டி கொண்டிருந்தாரு. அதனை சுழட்டி காட்டி முழங்கையில எலும்பு முறிவு இருப்பவர் இப்படிதான் சாதாரணமாக பந்து எடுத்து சுற்றி கொண்டு இருப்பாரா, அப்படின்னா ருத்துராஜ் அவர்களுக்கு முழங்கையில எந்தவித வலியும் இல்லை அப்படின்னு பலருமே நேரடியாக குற்றம் சாட்டியும் இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, சிஎஸ்கே அணியில கடந்த மூன்று ஆண்டுகள்ல சிறந்த பேட்ஸ்மேன் அப்படின்னா அது ருத்துராஜ் மட்டும்தான். அப்படிப்பட்ட ஒரு வீரரையே Dhoni க்காக காவு வாங்கிட்டீங்களே அப்படின்னு நேரடியாகவே பல ரசிகர்கள் குற்றம் சாட்டியும் இருக்காங்க. இது போக ருத்துராஜ் அவர்கள் அணியை விட்டு விலகிவிட்டால் லெவன்ஸ் அணியில நிறைய மாறுதல் இருக்கும் அப்படின்னுமே சொல்லப்படுது. சோ அதன்படி பாத்தீங்கன்னா Dhoni அவர்களுடைய கேப்டன்சில இன்று சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி சேப்பாக்கம் மைதானத்துல களமிறங்குறாங்க. இது போன்ற Cricket செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Cricket News Update சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.